என் தாய்க்கும் நான் வாழும் இந்த பிரபஞ்சத்திற்கும் என் முதல் வணக்கம். அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். தக்கினை வேள்வி தவம் கல்வி இந்நான்கும் முப்பால் ஒழுக்கினாற் காத்து உய்க. உய்யாக்கால் எப்பாலும் ஆகாக் கெடும். குருவிற்கும் பெரியவர்களுக்கும் தட்சிணை கொடுத்தல், யாகம் செய்தல், தவம் மற்றும் தியானம் செய்தல், கல்வி கற்றல் ஆகிய நான்கு கடமைகளையும் செய்து அறத்துப்பால், பொருட்பால் மற்றும் இன்பத்துப்பால் ஆகிய முப்பாலும் கூறிய முறைப்படி ஒருவன் வாழ்ந்தாக வேண்டும். அப்படி மூவகை விதியினையும் பாதுகாத்து ஒருவன் நடக்காவிடில் எவ்வுலகத்திலும் அவனுக்கு முன் சொன்ன நான்கு கடமைகளால் பயன் எதுவும் கிடைக்காது என்கிறது ஆசாரக்கோவை. இதுவே ஆசாரக்கோவை உணர்த்தும் வாழ்வியல் அறங்களுள் ஒன்று. வணக்கம், நன்றி.